என்னுடைய வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷங்க. அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு பாருங்கள், இன்னும் சந்தோஷப்படுவேன். சரியா? அந்த முருங்கைக்கீரையை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த மரம் வந்து இலைக்காகவே வளர்த்தேன், கடைசியாக அது பெருசாக வளர விட்டுட்டேன். ஏன்னா முருங்கை இலையை வந்து நாங்கள் அடிக்கடி சூப் மாதிரி போட்டு சாப்பிடுவோங்க. வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருக்குமே சூப்புனா சத்தம் இல்லாமல் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. கீரையை சமைச்சு கொடுத்தா தான் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த கீரையை எப்படியாவது பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த கீரையில் ஃபைபர் வந்து நிறையா இருக்குது, நார்ச்சத்து இந்த முருங்கைக்கீரையில் ரொம்ப இருக்குது. அது போக விட்டமின் பி, கால்சியம், அயன் இந்த சத்துக்கள் எல்லாமே இந்த கீரையில் நிறைஞ்சிருக்குங்க. இந்த கீரையை எப்படி பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, குட்டி பிள்ளைங்களை வந்து நம்ம கீரையை சமைச்சு சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு என்ன பண்ணுங்கள், கீரை பூ இதெல்லாம் தனித்தனியாக நிழல்ல உலர்த்தி அதை பொடி திரித்து வச்சுக்கோங்க. ஒரு பிஞ்ச் எடுத்து தேனில் குழப்பி பிள்ளைங்களுக்கு நாக்கில் தடவி விட்ருங்க. அது பாட்டில் தேன் இனிப்புக்கு சாப்பிட்ருங்க. இல்லைன்னா அந்த பொடியை எடுத்து ஒரு சூடு சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் உப்பும் நெய்யும் ஊற்றி பிசைஞ்சு இந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க. அது ரொம்ப சத்து, நேரடியாக போய் சேர்ந்துடும் பிள்ளைங்களுக்கு. கொஞ்சம் இந்த யங்ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த முருங்கைக்கீரையை பறிங்க. இந்த முருங்கைக்கீரையை பறிக்கும் போது ஒரு பூச்சியுமே தெரிய மாட்டேங்குங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன அந்த எட்டுக்கால் பூச்சி இருக்குது, அது கவனமாக பார்த்துக்காங்க. அது ஒரு எல்லோ கலரில், அதாவது எல்லோ இல்லை, ஒரு மாதிரி பேல் எல்லோ பேல் க்ரீனு இந்த மாதிரி கலரில் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து க்ளீன் பண்ணிக்காங்க. இது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு நிறைய பச்சை வெங்காயம், பொடி வெங்காயம் இருக்குல்ல, அதை நிறைய நறுக்கி போட்டு நல்லா வதக்கி மிளகா, சீரகம், தேங்காய் அதெல்லாம் சேர்த்து இந்த பிள்ளைங்களுக்கு பொரியல் பண்ணி கொடுங்க. அப்படி விரும்பி சாப்பிட்லன்னா அது கூட ஒரு 2 முட்டையும் அடித்து போட்டு கொடுத்துருங்க, சாப்பிட்ருங்க பிள்ளைங்க. இந்த முருங்கைக்கீரையை ஒரு கப்பு நிறைய பிடுங்கி வச்சுக்கோங்க. கல் உப்பு எடுத்துக்காங்க, ரெண்டும் சம அளவு எடுத்துக்காங்க. ரெண்டையும் வந்து வெறும் வாணலியில் போட்டு நல்லா வதக்கி அதை வந்து திரித்து மிக்சியில் திரித்து வச்சுக்காங்க. அந்த உப்பை சமையலுக்கு பயன்படுத்துங்க. இது மூலமாகவும் நம்ம கீரையை வந்து சமையலை பயன்படுத்திக்கலாம். அது போக நான் என்ன பண்ணுவேன்னா, பர்சனலாக சூப்பு போட்டுருவேன். டெய்லி காலையில் எங்கள் வீட்டில் சூப்பு தான். சில சமயம் சாயங்காலம் போட்டுருவோம். கொஞ்சம் இந்த இலையை பறிச்சுட்டு வந்து வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம், 2 பூண்டு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் இதெல்லாம் லேசாக நசுக்கி போட்டு நல்லா ஒரு 5-6 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 5-4 டம்ளர் தண்ணி ஆகும்போது அது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஷேர் பண்ணி குடிச்சிக்கிடுவோம். அது டெய்லி குடிச்சிட்டு வந்தேங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2 இயர்ஸாகவே நான் அதை கொஞ்சம் குடிச்சிட்ருக்கேன். இடையில கேப் விட்டு கேப் விட்டுனாலும் அது குடிச்சிட்ருக்கேன். அது குடித்ததில் எனக்கு வந்து நல்லா ஹேர் க்ரோத் இருந்ததுங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸே சொன்னாங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டெய்லி சூப் மாதிரி குடிச்சிங்க. ஏன்னா நம்ம டெய்லி உட்காந்து ஆஞ்சிக்கிட்டு அதை பிடுங்கி உருவிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். சூப்பாக போடுறது ரொம்ப ஈஸியான வேலை.
அதனால் அப்படி செஞ்சுருங்கங்க. சரியா? இந்த முருங்கைக்காய் பிஞ்சு இருக்குல்ல, அந்த பிஞ்சு கூட கொஞ்சோண்டு பருப்பை சேர்த்து அதை ஒரு சூப் மாதிரி ரெடி பண்ணுங்கள். நல்லா தண்ணியாக வச்சு சூப் மாதிரி எடுத்து கொடுங்க பிள்ளைங்களுக்கு, அது ரொம்ப நல்லது. கொஞ்சோண்டு நெய்யோ இல்லை பட்டரோ போட்டுக்கோங்க அதில், அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் முருங்கை மரம் வளர்க்கறதுக்கு பயப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க. அது ஏன் தெரியுமா? அதில் கம்பளி பூச்சி வருதுன்னு. அது பயப்படவே செய்யாதீங்க. குட்டியிலேருந்து வளரும் போதே என்ன பண்ணுங்க, மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா 15 நாளுக்கு ஒரு தடவை ஒரு காயமும் கொஞ்சோண்டு கொஞ்சம் காயமும் கொஞ்சம் மஞ்சப்பொடியும் கலந்து அதோட தூரில் ஊற்றி விட்ருங்க. பூச்சியே வராது. 3 வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்ன வரைக்கும் நான் பூச்சியே பார்க்கல. இதில் ஒரே பிரச்சனை என்ன வருதுன்னா வண்டு வருங்க. அந்த வண்டு ஒன்று தான் பிரச்சனை. அந்த வண்டு என்ன பண்ணவும் முடியாது. அது அந்த கருப்பு கலரில் இருக்கும், முருங்கை வண்டுன்னே சொல்லுவோம். அந்த வண்டு வந்து காயை வந்து கடித்து சத்தை உறிஞ்சுன்னா அது ஃபுல்லாக அழுகி போயிடும். அது ஒன்று தான். நீங்களும் நிறைய முருங்கை இலை சாப்பிடுங்க, பக்கம் பக்கத்துலையும் கொடுங்க. சரியா?